என் தங்கப்பிள்ளையே, இன்று தேய்பிறை சங்கடகர சதுர்த்தி. உன் வீட்டின் பூஜை அறையில் இருக்கின்ற இந்த இரண்டு பொருளையும் உடனடியாக அப்புறப்படுத்து. இல்லை என்றால் உன் வீட்டில் நல்லது நடக்காது. என் பிள்ளையே, நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை இந்த இரண்டு பொருட்களும் தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறது என்று தெரியாமல் இதை உன் வீட்டிற்குள் நீ வைத்து கொண்டிருக்கின்றாய். இந்த நேரம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உனக்கு சொல்லிவிட வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார். தன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள முடியாமல் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று இருக்கிறதோ அதையெல்லாமுமே சரியாகவே உனக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நடக்கக்கூடிய விஷயங்கள் உன் வாழ்க்கையின் நன்மைகளை எடுத்துச் சொல்ல வேண்டும். இந்த வராகி நான் இருந்து உனக்கு நடத்துவதை எப்பொழுதும் நீ தெளிவாக உணர வேண்டும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் குழந்தை உணர்கின்ற இந்த நேரம் உனக்காக உன் அம்மா நான் வரக்கூடிய இந்த நேரத்தையும் நீ நிச்சயமாக என்னவென்று கணித்து விடுவாய். வராகியினுடைய அன்பு உனக்கு எதை தருவதாக இருந்தாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கு விரும்பிய மகிழ்ச்சியை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நேரம் என் பிள்ளை பட்ட பாடுகளும் என் பிள்ளை அனுபவித்த சோதனைகளும் போதும். இனி உனக்கு நான் என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேனோ அது எல்லாமுமே சரியாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி உனக்காக உன் வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை கொடுப்பதற்காக உன் முன்னால் நின்று நான் எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்ல வேண்டி வருகின்ற இந்த காலம் உனக்கு மிகச்சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்க வேண்டும். மிகச்சரியான வெற்றியை உனக்கு எப்பொழுதுமே நடத்தி தர வேண்டும். உன் முன்னால் நான் இருக்கும்படி, உனக்கு எல்லா நிலையிலும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும்படி நான் உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற இந்த நாட்களை நீ தொலைக்க கூடாது. என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் உன்னுடைய புரிதலாகவே இருக்க வேண்டும். உன்னை தேடி இந்த வராகி நான் வரக்கூடிய இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலுமே ஒரு முழுமையான புரிதலை நல்லபடியாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருக்கும் பொழுது எதற்குமே நீ அஞ்சிட வேண்டிய அவசியம் உனக்கில்லை. நான் இருக்கும் பொழுது எதற்குமே கலங்கிட வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை சுற்றி நடக்கின்ற நல்லதையும் தீயதையும் என்னவென்று அறிந்து அதை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நான் நீக்கி விடுவேன். நல்லதை உனக்கு கொடுத்து தீயதை உன் வாழ்க்கையிலிருந்து நான் அகற்றி விடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
சரியில்லாத பொழுது நமக்கு என்னவெல்லாம் சரியென தோன்றுகிறது என்பதனை நாம் தேடி அலைந்து கொண்டிருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நம்மை சுற்றி அத்தனையிலும் நாம் விரும்பியபடி மாற்றத்தை நமக்கு கொடுக்கும் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் எல்லா சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு நீ பெருமகிழ்ச்சியோடு உனக்கான நம்பிக்கையை பெற வேண்டும் அல்லவா? என்னதான் நடக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை கலங்குவதை விட உனக்கு நடக்கும் எல்லாவற்றிலும் நீ முழுமையான புரிதல் கொண்டு இருந்தாலே அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் சரியான எண்ணம் கொண்டு நீ இருந்து விட்டாலே அது போதும். இனி உன்னை தேடி உன்னை தொடர இந்த வராகியின் அன்பு எப்பொழுதும் உனக்கு ஏற்றது போல ஒரு மனநிறைவை கொடுக்க எப்பொழுதும் உன்னை தேடி வரும். எந்த இடத்திலும் இந்த வாழ்க்கையை விட்டு நீ விலகிவிட வேண்டிய அவசியமில்லை. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு துன்பங்களையும் நினைத்து நீ வருந்தி கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றையுமே நான் நிச்சயமாக புரிய வைப்பேன் என்பதனை நீ மறக்காதே. உன்னை தேடி நான் வரும் பொழுது இந்த வாழ்க்கை அத்தனை சந்தோஷங்களையும் அத்தனை சந்தர்ப்பங்களையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. மனம் நிறைவோடு நீ எதையுமே ஏற்றுக்கொள்ளும் இந்த தருணம் உனக்கு அத்தனையிலும் பேரதிர்ஷ்டங்கள் கிடைக்க வேண்டிய நேரம். உன் முன்னால் நான் வரக்கூடிய இந்த காலகட்டத்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இந்த வராகி நான் இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தை உனக்கு சாதகமாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எவ்வளவுதான் நடக்கிறது இந்த வாழ்க்கையில் என்று நீ பதறிக்கொண்டிருக்காமல், எவ்வளவு விஷயங்கள் கிடைக்கிறது என்று சொல்லி நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், உன்னை தேடி நான் வரக்கூடிய எல்லாவற்றிலும் நீ உன்னை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வந்து நான் நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ சரியானபடி இருக்க வேண்டும். நல்லது எது கெட்டது எது என்று புரிந்து இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தக்கூடிய அத்தனையிலும் உண்மைகளை உணர்ந்து நீ சந்தோஷப்படு. நான் இருக்கும் வரை உனக்கு எதுவுமே கெடுதலாக மாறாது. நான் இருக்கும் வரை எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு காயங்களை கொடுக்காது. முன்னின்று என் பிள்ளை பெறக்கூடிய சந்தோஷம் நீ என்னவென்று உணரத்தான் வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் சில விஷயங்களை உனக்கு நம்பிக்கையோடு எடுத்துச் சொல்லும். சுற்றியிருந்து சோதனைகளை கொடுப்பதும் சுற்றியிருந்து வேதனைகளை கொடுப்பதும் இந்த மனிதர்களுக்கு மிகப்பெரிய விஷயமாக மாறிவிட்டது. எல்லோரும் எதையும் செய்து விடலாம் என்று நினைத்து விட்டார்கள். யார் வாழ்க்கையிலும் எதையும் கொடுத்து யாரையும் காயப்படுத்தி விடலாம் என்று எண்ணி விட்டார்கள். மற்றவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் எந்த அளவில் இந்த வாழ்க்கையில் சோதனைகளை கொடுக்கும் என்பதனை இவர்கள் புரிந்திருக்கவில்லை. எந்த அளவில் இது வேதனைகளை கொடுக்கும் என்று இவர்கள் தெரிந்திருக்கவில்லை. இனி உனக்காக நான் இருக்கும் பொழுது நீ எப்பொழுதுமே என்னை விட்டு விடாதே. இந்த தாயின் அன்பை எப்பொழுதுமே நீ தொலைத்து விடாதே. உன்னை தேடி நான் வரக்கூடிய நேரம் உனக்கு அத்தனை சந்தோஷங்களையும் அத்தனை சந்தர்ப்பங்களையும் உனக்கு நான் தெளிவுபடுத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரியான புரிதல், சரியானபடி மனநிறைவு உனக்கு நிச்சயமாக உண்டு. இந்த வாழ்க்கை உனக்கு விரும்பிய மகிழ்ச்சியை மனநிறைவோடு என்றும் என்றென்றும் கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதிலும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சந்தோஷம் என்பது நாம் எதை எப்படி உணர்கிறோம் என்பதை பொறுத்து இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்கும். எதை எப்படி நாம் ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை பொறுத்து இந்த வாழ்க்கையில் நமக்கான புரிதலை அது கொடுக்கும். நல்லதை எல்லாம் தெரிந்து கொண்டும் நல்ல விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டும் இருக்கும் பொழுது உன்னை சுற்றி ஒரு நடக்கின்ற ஒரு தீமையை நான் எடுத்துச் சொன்னால் அதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதையுமே நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். எதையுமே நீ ஏற்றுக்கொள்ள பக்குவத்தில் இருக்க வேண்டும். சுற்றி நடக்கின்ற விஷயங்களை உணர்கின்ற மனப்பக்குவத்தில் நீ இருக்க வேண்டும். உன்னை எப்பொழுதும் எந்த நிலையிலும் நான் வழி நடத்துகிறேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் இனி உனக்கு நான் சொல்லக்கூடிய எல்லா சொல்லும் மிகச் சரியான புரிதலை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள். முன்பெல்லாம் எதை எதையோ யோசித்து என் பிள்ளை வருத்தம் கொண்டிருந்தாய். எதை எதையோ யோசித்து என் பிள்ளை ஏக்கம் கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் நடக்கக்கூடிய காரியங்களை பார்க்கும் பொழுது இவை ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகச் சரியான வெற்றியை உறுதியோடு கொடுக்கும். மிகச் சரியான புரிதலை உனக்கு மனநிறைவோடு சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இத்தனை காலமும் என் பிள்ளை பட்ட வேதனைகளும் சோதனைகளும் என்னவென்று உணரும் இந்த நேரத்தில் நீ உனக்கு கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு கிடைக்கக்கூடிய பேரதிர்ஷ்டங்களை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ உணர்ந்திட வேண்டும். உன் வீட்டு பூஜை அறையில் இந்த இரண்டு பொருட்கள் இருந்து உனக்கு நடக்கக்கூடிய நல்லதை தடுத்து நிறுத்துகிறது. சங்கடகர சதுர்த்தி நாளில் உன் வீட்டில் இதை நான் கண்டேன். அப்படியானால் உடனே உனக்கு இதை சொல்லிவிட வேண்டும் என்று நான் ஓடோடி வர வேண்டும் அல்லவா? அப்படி இல்லை என்றால் நீ என்னை நம்புவதிலும் நீ என்னை வணங்குவதிலும் என்ன பலன் இருக்கின்றது? அம்மா எப்பொழுதும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களிலிருந்து உனக்கு நல்லதை சொல்லிவிடுவேன் அல்லவா?
உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களிலிருந்து உனக்கான நம்பிக்கையை நான் கொடுத்து விடுவேன் அல்லவா? அப்படி இருந்தால் இதையெல்லாமும் நாம் கவனமாக உணரத்தான் வேண்டும். இதையெல்லாம் சரியாக நாம் புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். கண்கலங்கி நிற்காமல், கதிகலங்கி விடாமல் உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய அதிசயங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டாயானால் இவை ஒவ்வொன்றிலும் உனக்கு மகிழ்ச்சி பிறக்கும் என்பதனை மறக்காதே. இவை ஒவ்வொன்றிலும் உனக்கான தேவைகள் உன் வாழ்க்கையாக மாறுவதை நீ மறந்து விடாதே. வராகி எதை நடத்துகிறாள் என்பதில் நீ கவனமாக இருக்க வேண்டும். இந்த வராகி உனக்கு எதை கொடுக்கிறாள் என்பதில் நிச்சயமாக நீ மனத்தெளிவோடு இருக்க வேண்டும். நான் இருந்து கொடுப்பதும் நான் இருந்து நடத்துவதும் இனி என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கையின் சூழ்நிலைகளை உனக்கு என்னவென்று புரிய வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதையுமே ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவம் நமக்கு வேண்டும். எந்த விஷயத்தையுமே தெரிந்து கொள்கின்ற புரிதல் நமக்கு வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் காலம் உனக்கு அத்தனையையும் முன்னின்று உணர்த்தட்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரிபடுத்தி கொடுக்கட்டும். நடந்தது எல்லாமும் நன்மைக்குத்தானே என்பதனை உணர்ந்து இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றி நான் இருப்பதை நீ எப்பொழுதுமே தெளிவுபட உணர்ந்து கொள்வாய். இந்த வராகியின் அன்பு உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக கொடுக்கும் என்பதனை நீ நிச்சயமாக நல்லபடியாக புரிந்து கொள்வாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு தெரியும் அம்மா எதையும் தேவையில்லாமல் நமக்கு சொல்லிவிட மாட்டாள் என்று. என் பிள்ளைக்கு தெரியும் அம்மா ஒருபொழுதும் நம் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்களை சொல்லி நம்மை காயப்படுத்த மாட்டாள் என்று. இதையெல்லாம் நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் மிகச் சரியான அதிசயங்களை நிகழ்த்த வேண்டும் என்பதுதானே உண்மை. எந்த இடத்திலும் எதையும் யோசித்து இனிமேலும் நீ கலங்க வேண்டாம். இனி உன்னை தேடி நான் வருவதை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த விஷயங்களை நீ என்னவென்று கவனிக்க வேண்டும். எத்தனையோ விஷயங்களையும் துன்பங்களையும் தாண்டி நாம் பெறக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் நமக்கு ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதில் நீ கலக்கமே கொள்ளக்கூடாது. வராகி சொல்கின்ற எல்லா சொல்லும் உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நிகழ்த்தட்டும். வராகி சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷங்களை உனக்கு என்னவென்று சொல்லித்தரட்டும் என்பதனை நீ தெரிந்து கொள். இத்தனை காலம் நாம் அனுபவித்தது எல்லாம் போதும். இனிமேல் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையை நம் வசமாக்கி தரட்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
பலவிதமான திருப்பங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கின்ற நேரம், பலவிதமான சோதனைகளை எல்லாம் நாம் கடந்து வர வேண்டிய இந்த நேரம், இனி நடக்கும் எல்லா நன்மைகளையும் நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நாம் சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை கவனித்து அதன் பின்னால் நின்று நம் வெற்றியை நாம் நிச்சயமாக உறுதி செய்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த பல துன்பங்கள் உன்னை விட்டு விலக வேண்டும். இத்தோடு உன்னை ஆட்டி படைத்த பல கஷ்டங்கள் உன் வாழ்க்கையை விட்டு உனக்கு நீங்க வேண்டும். எதிரெதிராக உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டும் என்று காத்திருக்கிறதோ அதை எல்லாமுமே என் பிள்ளை நீ சரியாக உணர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையுமே நாம் தெளிவுபட ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் நாம் எதையெல்லாம் தெரிந்து கொள்கிறோம் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கை நாம் சந்திக்கின்ற எல்லா சூழ்நிலைகளையும் நமக்கு சரிபடுத்தி கொடுக்கும் அல்லவா? மேலும் மேலும் நம் வெற்றியை நமக்கு உறுதிப்படுத்தி தரும் அல்லவா? இதை நீ உணரும் பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற பல விஷயங்களையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். வராகியினுடைய அன்பினால் இன்று உன் வீட்டிலிருந்து நீ அப்புறப்படுத்த வேண்டிய பொருட்கள், முதலாவது உன்னுடைய பூஜை அறையில் கிடக்கின்ற காய்ந்த மலர்கள். இரண்டாவது உன்னுடைய பூஜை அறையில் ஒரு மூலையில் பார், அங்கே ஒரு ஒட்டடை இருக்கின்றது. இதனை நிச்சயமாக உடனே நீ அப்புறப்படுத்தி விட்டு பார். இன்று உன் வீட்டிற்குள் எந்த தெய்வம் வருவதையும் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. எதிர்மறையான விஷயங்கள் அங்கே தங்கி இருக்கிறது. நீ மலர்களையே தெய்வத்திற்கு சூட்டவில்லை என்றாலும் பரவாயில்லை, காய்ந்த மலர்கள் இருக்க ஒருபோதும் அனுமதிக்காதே. அழுகிய மலர்கள் இருக்க ஒருபோதும் சம்மதிக்காதே. அதுபோல செயற்கை மலர்களையும் அங்கு தெய்வங்களுக்கு சூட்டாதே. இது போன்ற பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே நடக்கும். இந்த நேரம் உனக்கு வேண்டியபடியான விருப்பங்களை நான் எப்பொழுதுமே சரியாக உனக்கு நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை எப்பொழுதுமே நான் முன்னின்று வழி நடத்தும் இந்த காலம் உனக்கு பேரதிசயத்தையும் பெருமகிழ்ச்சியையும் நடத்தி கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாம் ஒருபுறம், நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம் என்பது ஒருபுறம். இதையெல்லாம் கடந்து புரிந்து இந்த வாழ்க்கை உன்னை சுற்றி தரக்கூடிய அத்தனையையும் நீ கவனமாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதையும் நீ கவனித்து விடுவாய். உன்னை தேடி நல்ல விஷயங்கள் வருவதையும் நீ என்னவென்று புரிந்து கொள்வாய்.
இந்த நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்கும்படி உனக்கு ஒவ்வொரு சோதனைகளையும் நான் உடனிருந்து தருகின்ற பொழுதெல்லாம் அத்தனையிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுக்க மிகச் சரியான வெற்றிகள் கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனையிலும் இருந்தும் உனக்கான நன்மைகளை நடத்த உன்னோடு இருக்கின்ற எல்லா வெற்றிகளிலும் உனக்கு துணை நிற்க நான் வருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற சந்தோஷமும் உன்னை தேடி வரட்டும். உன்னை தொடரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாமும் உனக்கு என்னவென்று உண்மைகளை எடுத்துச் சொல்லட்டும். அத்தனையையும் தாண்டி நீ அடையக்கூடிய மகிழ்ச்சிக்கு இந்த வாழ்க்கை உன்னை மிகச் சரியாக கொண்டு சேர்க்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.